இயேசுவின் நல்லவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, விடுதலை பயண புத்தகம் என்பது ஒட்டுமொத்த வாழ்வையுமே நமக்கு அர்த்தத்தோடு சொல்லுகின்ற அழகான ஒரு புத்தகம். ஏனெனில் விடுதலை பயணம் இதுதான் மனிதனுடைய வாழ்வு. இருளிலிருந்து ஒளியை நோக்கிய பயணம் அல்லது மரணத்திலிருந்து வாழ்வை நோக்கிய பயணம், இதுதான் மனிதனுக்கு கொடுக்கப்படுகின்ற அழைப்பு. அப்படி என்றால் இந்த விடுதலை பயணம் யாருக்கோ நடந்தது. யாருக்கு என்று பார்க்கிற பொழுது குறிப்பாக இஸ்ராயேல் மக்கள். இந்த இஸ்ராயேல் மக்கள் எகிப்தில் அடிமைகளாய் இருந்தார்கள். அங்கே நானூறு ஆண்டுகள் அடிமைகளாய் இருந்தார்கள். அங்கிருந்து வெளியேறி வந்தார்கள் பாலும் தேனும் பொழிகிற கானான் தேசத்திற்கு. இது ஒரு ஓமையாக கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இருளிலிருந்து வெளிச்சத்தை நோக்கி அல்லது இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையை நோக்கி. பிரியமானவர்களே, மனிதர்களாகிய நாம் எதற்கு அடிமைகளாக இருக்கின்றோம்? எதிலிருந்து விடுதலை பெற வேண்டும்? மனிதனை எதெல்லாம் ஆளுமை செய்கிறதோ, மனிதனை எதெல்லாம் கட்டுப்படுத்தி வைக்கிறதோ அதற்கு மனிதன் அடிமையாக இருக்கிறான். நான் சுதந்திரமாக முழு மனதோடு ஒரு அன்பின் காரியத்தை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், ஆனால் என்னால் அதை செய்ய முடியவில்லை என்றால் நான் அடிமையாக இருக்கிறேன் என்று அர்த்தம். அப்படி என்றால் இந்த உள்ளத்தில் எழுகின்ற அன்பை, கருணையை, மன்னிப்பை, இரக்கத்தை வாழ முடியாமல் ஏதோ என்னை கட்டுப்படுத்துகிறது. நான் வீட்டுல கோபப்படக்கூடாது அப்படின்னு பல முறை நினைத்தேன், ஆனால் நான் கோபப்பட்டு விட்டேன், என்னால் கோபப்படாமல் இருக்க முடியவில்லை. பிரியமானவர்களே, இது மனம் சார்ந்த அடிமைத்தனங்கள். இன்னொரு அடிமைத்தனத்தை நாம் யோசித்து பார்த்தோம் என்றால் இருளின் பக்கத்தை உடல் சார்ந்தே. சில ஆட்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பேசிட்டு இருப்பாங்க, பசி அப்படின்னு ஒண்ணு வந்துடுச்சு அப்படின்னா பத்தும் பறந்து போகும் அப்படிங்கிறான். குணம், நலம், வாழ்வு, அருள், பேச்சு, தன்மை என்னென்ன இருக்கோ பாசிட்டிவா, பசி வந்துட்டா ஓடிருங்கிறான். பசி மட்டுமல்ல, உடல் சௌரியம், உடல் சொகுசு. என்ன செய்ய, என்னுடைய சிந்தனையில் உடனே ஒரு பயம் வருகிறது, ஒரு வெறுப்புத்தன்மை வந்து விடுகிறது, எனக்குள்ளே தேவையில்லாத எதிர்மறை சிந்தனைகள் வந்துவிடும். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, எனவே இந்த பழைய ஏற்பாடு விடுதலை பயணத்தை நான் பெரும்பாலும் எல்லோருக்கும் சொல்லுகிற பொழுது அப்படித்தான் சொல்வது உண்டு. நீங்கள் இதை இஸ்ராயேல் மக்கள் எகிப்திலிருந்து இதோ பாலும் தேனும் பொழிகிற கானான் தேசத்திற்கு போனார்கள், அதோடு முடிந்தது என்று நினைத்து விடக்கூடாது. அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், நீ மோயிசன் கொடுத்த மன்னாவோடு நின்று விட்டாயே, அதற்கும் பின்னால் இருக்கிற கடவுளை ஏன் தேட மறுக்கிறாய்? மோயிசன் அல்ல உனது இலக்கு. உனது இலக்கு இந்த உலகத்திலே சேர்க்கின்ற இந்த செல்வங்களோடு முடித்து விட வேண்டாம். இதை தாண்டிய செல்வம் இல்லையா? இந்த உலகத்தில் வாழுகிற இந்த வாழ்க்கையோடு முடிந்து போய்விட வேண்டாம். இதை தாண்டி உனக்கென்று வாழ்க்கை இல்லையா? இந்த கண்ணால் காண்பதோடு மட்டும் நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டாம். கண்ணால் காண்பதற்கு பின்னால் ஒரு அர்த்தமும் ஒரு வாழ்வும் நிறைந்திருக்கவில்லையா?
அதெல்லாம் அப்படி எப்படி சாமி அப்படின்னா, இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுகிறார்கள், நன்றாக இருக்கிறது, மனதில் பதித்துக் கொள்ளுங்கள். அதாவது சிறுவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு சின்ன குழந்தைய கொண்டு போய் கடல் பக்கத்துல விட்டீங்க அப்படின்னா ஓடி ஓடி கடல் சிப்பி அள்ளும். அது பாத்தீங்கன்னா தண்ணிக்குள்ள போகும் வரும், அலையை பார்த்த உடனே ஐயோ அலை, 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 அலை. அந்த குழந்தைக்கு அந்த அலையே போதும் பரவசமா ஆனந்தமா வாழ்றதுக்கு. நம்மளும் அப்படி இருந்திருப்போம் சின்ன பிள்ளையில. ஆனா ஒரு பத்து வயசு, பதினஞ்சு வயசு, இருபது வயசு, முப்பது வயசு, நாற்பது வயசு வந்த உடனே, ஏலே அந்த அலையில என்ன இருக்குன்னு போட்டு அப்படி கிடந்து குதிக்க, அது தண்ணி, அது ஒண்ணும் இல்லை. இதோட நம்ம வாழ்க்கை முடிந்து விடுகிறது. ஒரு இடத்தில் பாலகனாய் இருப்பவருக்கும் பெரியவராய் இருப்பவருக்கும், இவருக்கு கடல்னு தெரியும், அந்த குழந்தைக்கு அது உற்சாகம்னு தெரியும். இன்னொரு வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள், விஞ்ஞானிகள். அவன் வந்து கடலை பார்க்கறான், இல்லையே இது உப்பாலாம் இருக்கு. ஆமா கடல் தண்ணி உப்பா தானே இருக்கும், இது கூடயா தெரியாது, என்னையா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க, ஆத்து தண்ணி சுத்தமா இருக்கும், நல்லா டேஸ்டா இருக்கும், கடல் தண்ணினா உப்பா இருக்கும். இல்ல ஏன் கடல் தண்ணி உப்பா இருக்கு? அது கடல், அதனால உப்பா இருக்கும். ஆத்து தண்ணியா நல்லா இருக்காது, ஆறு அதனால நல்லா இருக்கும். இவ்வளவுதான் முடிஞ்சது இவனுக்கு. அந்த விஞ்ஞானி என்ன செய்கிறான்? இந்த கடல் தண்ணி உப்பா இருக்குதுன்னா எனக்கு உப்பு எப்பமெல்லாம் தேவைப்படுமோ அப்பமெல்லாம் தேவைப்படுகிற அளவிற்கு இந்த கடலில் இருந்து நான் உப்பு எடுக்க முடியுமா? இல்லை, தண்ணியிலிருந்து எப்படி உப்பு எடுப்ப? தண்ணிலாம். அப்ப இந்த தண்ணியை எப்படி வத்த வச்சா, எப்படி ப்ராசஸ் பண்ணா இந்த கடல் தண்ணியிலிருந்து நான் உப்பு எடுக்கலாம்? இந்த கடலை கடந்து போக முடியுமா? என்னையா லூஸ் மாதிரி பேசுற, கடல் எவ்வளவு நீளமா இருக்கு, நீந்தணும்னு ஆரம்பிச்சா கூட எவ்வளவு தூரம் நீந்திட முடியும்? இல்ல, கடலை கடக்கணுமே, நான் என்ன செய்யணும்? ஒரு படகு, ஒரு கப்பலை கண்டுபிடிக்கிறான். இது அடுத்த கட்டம். குழந்தைகளுக்கு நல்ல சாப்பாடு கிடைச்சா போதும், ஒரு சாக்லேட் கிடைச்சா போதும், ஒரு நல்ல ட்ரெஸ் கிடைச்சா போதும். இந்த உடலை போத்துதல் தவறல்ல, இந்த உடலை பேணுதல் தவறல்ல, இந்த உடலுக்கான சுகத்தை கொடுத்தது தவறல்ல, அது அடிப்படை. ஆனா நான் வீடு கட்டிட்டேன், பால் காய்ப்பு வாங்கன்னு சொல்லி அஸ்திவாரத்தை மட்டும் போட்டுட்டு போய் பத்திரிக்கை வச்சீங்கன்னா உங்களை ஊரே சிரிக்குமா சிரிக்காதா? அஸ்திவாரம் போட்ட அடுத்து மேல கட்டணுங்களா? இல்ல இல்ல, இங்கதான் பெட்ரூம் வருது, இங்கதான் டாய்லெட் வருது, இதுதான் கிச்சன், இதுதான் இங்கதான் வருது, வருது வருது, என்னைக்கு வருது? பால் காய்ச்சாச்சு, வீட்டை கட்டல, அஸ்திவாரம் மட்டும்தான் போட்டிருக்கிறோம். எனவே இந்த உடல் என்பது அஸ்திவாரம் இல்லை என்று மறுப்பதற்கில்லை. பிரியமானவர்களே, அஸ்திவாரத்தோடு நின்று விடுகிற மனிதர்களைத்தான் இன்றைய முதல் வாசகம் சொல்கிறது. அந்த வசனத்தை மட்டும் நல்லா ஆழமா வச்சுக்கோங்க. விடுதலை பயணத்துல என்ன சொல்லி முணுமுணுக்கிறாங்க அப்படின்னா, இஸ்ரேல் மக்கள் சொன்ன வசனத்தை பாருங்க. இறைச்சி பாத்திரத்தின் அருகே அமர்ந்து அப்பம் உண்டு நாங்கள் நிறைவடைந்து எகிப்து நாட்டில் செத்து போயிருந்தால் எங்களுக்கு அது ஆசீர்வாதமான வாழ்க்கை. எது எனக்கு பிளஸடான லைஃப்? கடவுள் என்னை எப்படி ஆசீர்வதிக்கணுமா? சோத்து பானைக்கு பக்கத்திலே இருக்கிற ஆசீர்வாதம் வேணும். அந்த சோத்து பானையை நான் தேடி போக கூடாது. இப்ப பாலைவனத்துல இதுதான் உங்களுக்கு சிக்கல்.
எகிப்துல எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை, நான் அடிமையா தான் வேலை பார்த்தேன். எனக்கு வந்து சாப்பாடு அங்க தக தகன்னு பொங்கிட்டு இருக்கும். சோத்து பானைக்கு பக்கத்துல காலையில இருந்து நைட் வரைக்கும் சாப்பாடு தர மாட்டாங்களா? என்னைய வந்து அப்படித்தானே அடிமையா வச்சிருந்தான். உத்து பார்த்துக்கிட்டே இருப்பேன், எப்பண்டா பொங்கும் எப்பண்டா பொங்கும்னு. பொங்குன உடனே எல்லாம் அள்ளி போடலன்னு சுட்டோட சுட்டா வாயில அள்ளி போட்டோம்னா அட்டாட்டா அவன் சொன்னா நமக்கே நாக்கில் எச்சு ஊறும், அந்த அளவுக்கு அவன் பேசுவான். ஏன்னா அவனுக்கு சந்தோஷம் ஒன்னே ஒண்ணுதான், காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, கொல்ல பட்டினி. கொஞ்சம் போல அந்த சோறு பொங்குன உடனே சோத்து பானைக்கு நாங்க பக்கத்திலே இருந்தோம். ஆனா இங்க பாலைவனத்துல என்ன செய்ய வேண்டியது இருக்கு? சோறு தேடி தேடி அலைய வேண்டியது இருக்கு. அப்போ சுட சுட கொண்டாந்து கொடுப்பான். டேய், அதுக்கு நீ என்ன விலை கொடுத்த தெரியுமாடா? நீ அடிமையா இருந்த காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நீ நினைச்ச நேரமெல்லாம் சாப்பிடலாம், பசிக்கும் போதெல்லாம் சாப்பிடலாம், உன் தேவையை நீயே நிறைவேற்றலாம் அப்படிங்கிற ஒரு சுதந்திரத்தை ஓட்ட இருந்து எடுத்துட்டு உன்னை எப்படி அடிமையா வச்சிருந்தான் தெரியுமா அப்படின்னு சொன்னா, திருவிழா வரும், எங்க அப்பா ரெண்டு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாரு. ஒரு வருஷம் ஃபுல்லா அந்த வீட்டுல அந்த குழந்தைய நீங்க அப்படி சொல்லியே சமாளிச்சிடலாம். பாரு, மே மாசம் உன்னை நான் கொடைக்கானல் டூர் கூட்டு போகணும்னா நீ ஒழுங்கா இருன்னு ஒரு வருஷம் ஃபுல்லா நாய்க்குட்டியா பிள்ளைய பின்னாடி என்ன செய்யலாம், சுத்த வச்சிடலாம். இதே போல ஆசை காட்டி ஆசை காட்டி உங்களை வாழ வைக்கலையா மனுஷங்க? அல்லது நீங்களே உங்களுக்கு ஒரு ஆசையை வச்சுக்கிட்டு நான் பார் இதை செய்திருவேன், எனக்கு இதுதான் இதுதான் ஒரு நகை எடுக்கிறத ஒரு ஆசையா வச்சுக்கிட்டு ஒரு அம்மா எட்டு வருஷம் வாழ்ந்தது. என்கிட்ட சொல்லும், ஃபாதர் மந்திரிங்க ஃபாதர், ஆ ஃபாதர் நல்லா மந்திரிங்க ஃபாதர். ஐயோ இது ஏதோ சரி வைங்க ஃபாதர், என்ன ஃபாதர் நீங்க நல்லா உங்க கையில வாங்கி மந்திரிங்க ஃபாதர். அதுக்கடுத்து எனக்கு தெரிஞ்சிருது சைக்காலஜி உள்ளாடி இருக்கலாம், என்ன விவரம் இந்த நகை மேல உங்களுக்கு என்ன அவ்வளவு ஒரு பாசம், அதை கேளுங்க, அதை சொல்லுது தானே. எட்டு வருஷம் ஃபாதர், ஒரு தான் ஒரு ஊருக்கு போனேன் ஃபாதர், ஒரு அம்மா போட்டிருந்தது ஃபாதர், அது இத்தனை ஆயிரம் ஃபாதர், நான் எப்படியாவது வேணும்னு என் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டேன் ஃபாதர், அவர் தரவே இல்லை ஃபாதர். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு எனக்கு கிடைச்சது ட்ரெஸ் வாங்க அது இதுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு வச்சு எட்டு வருஷம் கழிச்சு இதை வாங்கியிருக்கேன் ஃபாதர் அப்படின்னு அந்த அம்மா ஒரு பதினஞ்சு நிமிஷம் கதை பேசியிருக்கு. நகை மேட்ரு கிடையாது. இந்த எட்டு வருஷமா இந்த ஒத்து நகைக்காக அது தவமா தவம் இருந்ததுல்ல, அதனாலதான் மந்திரிங்க ஃபாதர், நல்லா மந்திரிங்க ஃபாதர், உங்க கையில வாங்கி மந்திரிங்க ஃபாதர் அப்படிங்கிறதுக்கான அளவுக்கான அர்த்தம் வந்து நகை முக்கியங்கிறது இல்ல, என் எட்டு வருஷத்து தவம் நிறைவேறி நிறைய வச்சிருக்கிறீங்க அப்படி. ஆண்டவர் அதைத்தான் சொல்லுகிறார். டேய், இதுதானா, இவ்வளவுதானா, இந்த உயரம் தானா, இவ்வளவுதான் நீயா? அதைத்தான் நற்செய்தி வாசகத்தில் வருகிற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், பாரு, நீ அப்பத்தை சாப்பிட்டதுனால தானே என்னை தேடி தேடி வர. கோயிலுக்கு வந்தாச்சுன்னா இப்ப லோகலா இந்த உலகத்து சம்பந்தப்பட்ட எதெல்லாமோ ஒரு பத்து இருபது விண்ணப்பம் வச்சிருப்பீங்கல்ல, இதெல்லாம் நமக்கு நிறைவேறி இருக்கிறதுக்காகத்தானே நம்ம வந்துட்டே இருக்கிறோம். அதைத்தான் இயேசு சொல்றார். இதை தாண்டி நிலை வாழ்வுன்னு ஒண்ணு இருக்குல்ல, இதை தாண்டி எப்போதும் உயர்ந்த நிலையில் ஆசீர்வாத நிலையில் இருக்கின்ற ஒரு அந்த கிரேட், ஒரு குழந்தையா இருந்து ஒரு பெரியவனாகுவதற்கும் அதையும் தாண்டி இன்னும் அறிவும் ஆற்றலும் பெற்று விஞ்ஞான தன்மையோடு அதற்குள் இருக்கிற முத்தை எடுப்பதற்கும் உனக்குள் என்ன இருக்கிறது? ஆண்டவராகிய கடவுள்.
நமக்குள் இருக்கிற இறைவனை, நமக்குள் இருக்கிற இறைமையை, அழிந்து போகின்ற இந்த உடலுக்குள் இருக்கிற அழியாத ஒரு வாழ்வின் தன்மையை, உண்மையின் தன்மையை, அதை தாண்டியதெல்லாம் பொய்மை என்று இன்றைய இரண்டாவது வாசகத்திலே பவுலடிகளார் ரொம்ப அழகாக சொல்லித் தருகிறார். தேடு, ஓடு, அலை, என்ன வேணா செய்யி, ஆனா பழைய இயல்பு என்று சொல்லப்பட்ட, பாவத்தின் இயல்பு என்று சொல்லப்பட்ட பொய்மைக்குரிய இயல்புகளை களைந்து வைத்துவிட்டு கிறிஸ்து உங்களுக்கு தருகிற உண்மையை பெற்றுக் கொள்ளுங்கள். இதெல்லாம் தத்துவம். இப்ப நான் சொன்னது அல்லது ஒரு வகையான ஒரு தியரின்னு வச்சுக்கோங்களேன். இந்த தியரி எல்லாம் மனுஷனுக்கு போட்டு மண்டையில ஏத்த முடியாதுன்னு தான் இயேசுநாதர் நற்செய்தியில கடைசியில முடிப்பாரு. ஏன்னா அவன் கேட்டுக்கிட்டே வரான், ஆண்டவரே அப்படியா, அந்த நிலைவாழ்வு தரும் உணவுக்கு நாங்க என்ன செய்யணும், எப்படி பண்ணணும், எல்லாம் பம்மாத்து வேலை. இயேசுநாதர் சொல்றாரு, என்னைய பார், என்னைய நம்பு. என்னைய நம்புனா என்ன அர்த்தம்? நான் என்ன செஞ்சேனோ அதை தான் செய். நான் என்ன செஞ்சேன்? மருமகனுக்கு தலை சாய்க்க இடமில்லைங்கிறதுல தொடங்கி இப்படியே மக்களை தேடி தேடி போய் நோயுற்றவர்களுக்கு குணம் கொடுத்ததும், பசித்தவர்களுக்கு உணவு கொடுத்ததும், இதோ ஆடை இல்லாதவர்களுக்கு ஆடை கொடுத்ததும் என்று அன்பு செய்து அன்பு செய்து என்னை கரைத்து கரைத்து ஒருத்தன் வந்து தேடுகிற பொழுது இதை தாண்டி இன்னொன்னு தேடுறா. இறந்தவர்கள் தங்கள் இறந்தவர்களை அடக்கம் செய்து கொள்வார்கள், நீ நிலை வாழ்வை தேடுடா அப்படின்னு ஒவ்வொருத்தருக்காக இயேசுநாதர் சொன்னது மட்டுமல்ல, சீடர்களின் பாதங்களை கழுவியது, கல்வாரி மலையிலே தன்னுடைய உயிரை கொடுத்தது, இதோ கெத்செமனி தோட்டத்திலே இரத்த வேர்வை வருகிற அளவிற்கு நடந்து கொண்டது, நாற்பது நாள் நாற்பது இரவு நாற்பது பகல் போய் உண்ணா நோன்பிருந்து இறை ஆற்றலையும் இறை சக்தியையும் பெற்றுக்கொண்டது, தாபோர் மலை மீது உருமாற்றம் நடந்தது. இந்த மாதிரி எல்லா சம்பவமும் உங்களுக்கு நடக்கணும். நீங்க எழுதிக்கிட்டே வரணும். இன்று இயேசுவின் வாழ்வில் நடந்த எந்த நிகழ்வு எனக்கு நடந்தது, இன்று இயேசுவுக்கு நடந்தது போல் எந்த ஆசீர்வாதத்தை நான் வாழ்ந்தேன், இன்று இயேசு செய்தது போல் எந்த காரியத்தை நான் செய்தேன், என் வாயிலிருந்து இறை வார்த்தை வந்ததா, இன்றைக்கு நான் பேசினேனா, அவரோடு இணைந்து நான் நிற்கிறேனா? அப்படி என்றால் ஆண்டவருடைய அன்பு பிள்ளைகளே, நம்முடைய பழைய இயல்பு போய் புதிய இயல்பு வந்துடும். இது ஒரு டெக்னிக். என்ன டெக்னிக்? அதாவது சிந்தனை ரீதியா யோசித்து யோசித்து நீங்க செய்யறதை விட கண்ணால் பார்த்ததை அப்படியே செய்வோம். அந்த ஆள் என்ன பண்ணாலும் அதை பண்ணுவோம். இயேசு பண்ணதை நீங்க பண்ணாலும் போதும் என்று சுருக்கமாய் சொல்லுகிறார். ஆனால் வாழ்வு என்பது எளிது. இருளிலிருந்து ஒளியை நோக்கிய பயணம், அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை நோக்கிய பயணம். இதில் செங்கடல் கடந்தாக வேண்டும், பாலைவனம் கடந்தாக வேண்டும், அத்தனையும் நீங்களே செய்தாக வேண்டும். உங்களால் செய்ய முடியுமா முடியாதா அப்படின்னா அதற்கான ஆற்றலை ஆண்டவர் தருகிறார், அதற்கான சக்தியை கடவுள் தருகிறார். அவர் அப்படி இல்லாமல் உங்களை விட்டால் பேசிக் நீட் என்று சொல்லப்படுகிற அடிப்படைகளை ஆண்டவர் செய்து விடுவார். எனவேதான் இயேசுநாதர் சொல்வார், காக்கா குருவிக்கு சாப்பாடு கொடுக்கிற கடவுள் உனக்கு தர மாட்டானாடா, அதுக்காகவே வாடா வாழ்க்கையை நீ செலவழிப்ப. புல்ல உடுத்துற கடவுள் உன்னை உடுத்த மாட்டாராடா, அதுக்காக வாடா நீ வாழ்நாள் முழுக்க போவ. சரி, கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிய, மாத்த முடியுமா? இல்ல ஒரு கலரை மாத்த முடியுமா? ஒரு சைஸை மாத்த முடியுமா? எதுவும் முடியாத நீ கவலைப்பட்டு என்ன செய்ய போற? யோசிச்சு பாருங்க. எல்லா வசனங்களும் அர்த்தம் பெறும், உயிர் பெறும். ஆழமாக தியானிப்போம். விடுதலையின் பிள்ளைகளாய், புதிய இயல்பை அணிந்த பிள்ளைகளாய், இயேசுவை கண்முன் கொண்டு வாழுகிற பிள்ளைகளாய் வாழ்வோம். ஆமென். எழுந்து.